ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக யூதர்கள் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் இந்த நன்கு அறியப்பட்ட வார்த்தைகளை தேவன் மீதான தங்களுடைய பற்றுதலை வெளிப்படுத்தும் விதமா தேவனிடம் ஜெபித்தார்கள். அவைகள் ஷெமா என்று அழைக்கப்பட்டன. இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பெலத்தோடும் அன்பு கூறுவாயாக. நாம ஆத்மா என்ற வார்த்தையை பார்க்க போறோம். எபிரேய வார்த்தை நெஃபெஷ். இது பழைய ஏற்பாட்டுல 700 தடவைக்கு மேலாக காணப்படுகிறது. இந்த வார்த்தையின் பொதுவான ஆங்கில மொழிபெயர்ப்பு ஆத்மா. அது ஒரு விதத்துல துரதிர்ஷ்டமானது. அது ஏன் என்பதை இங்க பார்க்க போறோம். ஆத்மா, அதாவது சோல் என்ற ஆங்கில வார்த்தை பண்டைய கிரேக்க தத்துவத்திலிருந்து நிறைய அர்த்தங்களோடு வருது. ஆத்மா என்பது மரணத்தின் போது விடுவிக்கப்படுவதற்காக ஒருவரின் சரீரத்தில் அடங்கியுள்ள அல்லது சரீரத்தின் உள்ளே இருக்கும் சரீர பகுதி அல்லாத அழியாத சாராம்சம் என்பதே இந்த கருத்து. இது இயந்திரத்தில் உள்ள பேயி என்ற அடைமொழிக்கு ஒத்த காரியமாகும். இந்த கருத்து வேதாகமத்திற்கு முற்றிலும் புறம்பானது. எபிரேய வேதாகமத்தின்படி நெஃபெஷ் என்பதின் அர்த்தம் அது இல்லை. நெஃபெஷ் என்பதின் மிகவும் அடிப்படையான அர்த்தம் தொண்டை என்பதாகும். இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்து அவர்கள் பசியோடும் தாகத்தோடும் இருக்கும்போது தேவனிடம் இதை சொல்றாங்க. எகிப்திலே நாங்கள் சாப்பிட்ட வெள்ளரி காய்கள் மற்றும் கும்மட்டி காய்களை நாங்கள் நினைக்கிறோம். இப்போ எங்களுடைய நெஃபெஷ், அதாவது தொண்டை வறண்டு போயிற்று. அல்லது யோசேப்பு எகிப்திற்கு அடிமையாக இழுத்து செல்லப்பட்ட போது அவனுடைய நெஃபெஷ் இரும்பிலே அடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் நெஃபெஷ் என்பது தொண்டையை மட்டுமே குறிப்பது இல்ல. உங்களுடைய முழு சரீரமும் வாழ்க்கையும் உங்களுடைய தொண்டையின் உள்ளே என்ன போகிறது மற்றும் வெளியே என்ன வருகிறது என்பதை பொறுத்தது என்பதால நெஃபெஷ் என்பதை ஒரு முழு நபரையும் குறிப்பதற்காக பயன்படுத்தலாம். ஆதியாகமத்துல இருப்பது போலவே யாக்கோபுடைய குடும்பத்துல 33 நெஃபெஷ்கள் இருந்தன. அதாவது 33 நபர்கள். தோராவில் ஒரு கொலைக்காரன் நெஃபெஷ் கொலையாளி, அதாவது ஆத்தும கொலையாளி என்றும், கடத்தல்காரனை நெஃபெஷ் திருடன், அதாவது ஆத்தும திருடன் என்றும் அழைக்கப்படுகிறான். வேதாகமத்தின் முதல் பக்கங்களில் மனிதர்களும் விலங்குகளும் ஜீவனுள்ள நெஃபெஷ் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் உயிர் மூச்சு ஒரு மனிதனையோ அல்லது மிருகத்தையோ விட்டு வெளியேறினால் நெஃபெஷ் மீதம் இருக்கும். இதை ஒரு மரித்து போன நெஃபெஷ் என்று அழைக்கப்படுகிறது, அதாவது ஒரு சடலம். அதனால வேதாகமத்துல மக்கள் ஒரு நெஃபெஷ், அதாவது ஆத்மா பெற்றிருந்தார்கள் என்று அர்த்தமாகாது. ஆனா அவர்களே உயிருள்ள சுவாசிக்கும் சரீரத்தை உடைய ஒரு நெஃபெஷ், அதாவது ஆத்மாவாக இருந்தார்கள். இப்போ இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஏன்னா மரணத்திற்கு பிறகு உடலை தவிர்த்து ஆத்மா உயிர் வாழ்கிறது என்று வேதாகமம் சொல்லுது என்று பெரும்பாலான ஜனங்கள் நினைக்கிறாங்க. அதோடு வேதாகம ஆசிரியர்கள் மரணத்திற்கு பிறகு ஜனங்கள் வாழ்ந்து உயிர்த்தெழுதலுக்காக காத்திருக்கிறார்கள் என்ற கருத்தை கொண்டிருந்தாலும் அவங்க அதை பத்தி அரிதாகவே பேசுறாங்க. அவங்க அப்படி பேசும்போது அவர்கள் நெஃபெஷ், அதாவது ஆத்மா என்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. அதனால நெஃபெஷ் என்பது பெரும்பாலும் ஆத்மா என்று மொழிபெயர்க்கப்பட்டிருந்தாலும் எபிரேய வார்த்தையானது உண்மையிலேயே முழு மனிதனையும் ஒரு உயிருள்ள சரீரத்தை உடைய உயிரினமாக குறிப்பிடுது. உண்மையிலேயே இதனால்தான் வேதாகம ஜனங்கள் தங்களை தாங்களே குறிப்பிட இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறாங்க. அதோடு இது என்னை அல்லது நான் என்று மொழிபெயர்க்கப்படுது. சங்கீதம் 119 இருப்பதைப் போலவே பெரும்பாலான மொழிபெயர்ப்புகள் என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவுது என்று வாசிக்கின்றன. எபிரேய மொழியில் என்னுடைய நெஃபெஷ் பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவுது என்று கவிஞர் உண்மையிலேயே சொல்றாரு. நெஃபெஷ் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதன் மூலமா அவர்களுடைய முழு வாழ்க்கை மற்றும் அவர்களுடைய சரீரம் முழுவதும் தேவனுக்கு நன்றி சொல்வதை கவிஞர் வலியுறுத்துறாரு. உன்னத பாட்டு புத்தகத்துல இளம் பெண் தன் காதலனை என் நெஃபெஷ், அதாவது என் ஆத்தும நேசர் அவர் என்று தொடர்ந்து குறிப்பிடுகிறாள். நிச்சயமா காதல் என்பது ஒரு அறிவு சார்ந்த அனுபவம் மட்டுமல்ல, இது உங்களுடைய முழு சரீரத்தையும் முழு நெஃபெஷ், அதாவது முழு ஆத்மாவையும் செயல்படுத்தும் ஒரு உணர்வாகும். நெஃபெஷ் என்பது பல தரப்பட்ட அர்த்தங்களை ஒரே இடத்தில் இணைக்கக்கூடிய மற்ற வேதாகம கவிஞர்களின் புத்திசாலித்தனத்தை புரிந்து கொள்ள உதவுது. சங்கீதம் 42 நாம் வாசிப்பது போல, மானானது நீரோடையை வாஞ்சிப்பது போல என் நெஃபெஷ், அதாவது என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது. என்னுடைய நெஃபெஷ், அதாவது என் ஆத்துமா ஜீவனுள்ள தேவனுக்காக தாகமாயிருக்கிறது. அதனால சரீர அளவில் உங்களுடைய தொண்டை மானை போல தாகமுள்ளதாக இருக்கலாம். ஆனா உங்களுடைய முழு சரீரமும் உங்களுடைய சிருஷ்டிகரை அறிந்து கொள்ளவும் அவரால் அறியப்படவும் வாஞ்சிக்கிறது என்பதற்கான அந்த சரீர தாகமானது ஒரு உருவகமா மாறும். இது நம்மை திரும்பவும் ஷெமாவிற்கு கொண்டு வருது. தேவனை முழு நெஃபெஷ், அதாவது முழு ஆத்மாவோடு அன்பு கூறுவது என்பது உங்களுடைய முழு சரீரத்தையும் உங்களுடைய சிருஷ்டிகருக்காக அர்ப்பணிப்பதாகும். அவரே இந்த அற்புதமான சரீரங்களை முதலாவது நமக்கு தந்தவர். இது தேவனை நேசிப்பதையும் மற்றும் உங்களைப் போலவே உங்கள் அண்டை வீட்டாரையும் நேசிக்கும் முயற்சியில் உங்களை முழுவதுமாக உங்களுடைய எல்லா திறன்கள் மற்றும் வரம்புகளோடு அர்ப்பணிப்பதையும் பற்றியது. இதுதான் ஆத்துமா என்பதற்கான எபிரேய வார்த்தையாகும்.